அங்கே பாருங்க பூவா கத்திக்கிட்டு இருக்கிறத.
ପାଟି ଯୋଉ ଓଟ
இந்த வரேன் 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 வரேன்.
ମାର
எதுக்கு சவுண்டு விட்றா? எதுக்குடா சவுண்டு விட்றா? கூட்டியே நான் சும்மா தான் ஏந்திரேன்.
எடுத்துட்டு போ.
விட்றா என்ன என்ன விட்றா? அங்கே பாருங்க, என்னை பிடிச்சி இழுக்கிறான்னு. விடு.
போ, ଛାଡ଼ିଦେ, ମାକୁ ଛାଡ଼ିଦେ, ପୁଅ ମାକୁ ଛାଡ଼ିଦେ।
இங்கே நாங்கள் பானிபூரி செய்கிறோம், பானிபூரி சாப்பிட போகிறோம் இன்னைக்கு.
போ, கல்ல போட்டிருக்காங்க.
இது என்னது? கடலையா? நிலக்கடலையா? பானிபூரிக்கு உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, நிலக்கடலை, வெங்காயம்லாம் வச்சு இதுதான் பானிபூரி. இதான் இப்போ வந்து பொரிக்கணும்.
ଲଙ୍କା ଗୁଣ୍ଡ ବା ନାହିଁ।
ଆ ଲଙ୍କାଗୁଣ୍ଡ ଆସିନାହିଁ କି?
ନାଇଁ ନାଇଁ, ସେ ଲଙ୍କା ଗୁଣ୍ଡ ପଡ଼ିବ ନାହିଁ। ଦିଟା ଖଣ୍ଡେ ଲଙ୍କା ସେଥିରେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ନାହିଁ।
ଲଙ୍କା ନାହିଁ, ଲଙ୍କା ନାହିଁ ବୋଲେ କଞ୍ଚା ନା।
பூவா அழுகுறான். சரி வா வா வா. ம் ம் பூ பப்புள்ஸ். பூவா பானிபூரி சாப்பிட்றியா?
ହୁଁ, ସେ ଖାଇବ।
நான் லாஸ்ட்டாக எப்போ சாப்பிட்டேன்?
ସେ ସବୁ ଖାଇଲେ ଭଲ।
நான் பானிபூரி இங்கே தான் சாப்பிட்டேன். போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் சாப்பிட்டேன். நான் நம்ம ஊரில் ஊருக்கு வந்து நான் சாப்பிடவே இல்லை.
ପୋକ ବେଙ୍ଗ ଯେମିତି ପଡ଼ିବେ। ହୁଁ।
பூவா அழுகுறான், என் மடியிலே உட்காந்துருக்கான்.
ତୁ ଖାଇବୁ?
பூவாவுக்கு வேறு சாப்பாடு ஊட்டணும்.
ପୁଅ ଗୋଟେ ଦେରେ ଖାଇବ। ଖାଲି ଦେଇଦେଲେ ପୁଅ ଖାଇବ। ପୁଅ ଖାଇବୁ?
பூவா எது எப்படியோ பூவா, நான் பானிபூரி சாப்பிட்டுக்கிறேன் பூவா, அதுக்கப்புறம் தூங்கலாம். ஏ பூவா சரி வேணாம் போ. வந்துட்டு அழுகுறான், வீடியோ எடுக்க முடியாது. இங்கே நீ என்ன பண்ணுற? எதை பண்ணுற? ஆனால் என்னன்னு தெரியல. ஏய் இருடா இருடா. பானிபூரி புளி தண்ணி.
டீ எடுத்துட்டு அம்மாட்ட கொடுத்துட்டு வா. அம்மா குட்டி.
இதில் என்னென்ன போட்டிருக்கான்னு சொல்லு.
உருளைக்கிழங்கு, வெங்காயம், இந்த கடலை, பச்சை மிளகாய், மல்லித்தழை,
ம் ம் ம்
ଧନିଆ ପତ୍ର,
இது இப்படியே வச்சு சாப்பிடு.
ଇଏ ରାଗ।
ஏ பச்சை மிளகா வேணாண்டி, எடுத்துருடி. ஏய் பச்சை மிளகா இருக்கு.
ଜିରା ଜିରା ଆଳୁ ଲୁଣ କାଟିଦେଲୁ, ଆଳୁ କାଟିଦେଲୁ କ'ଣ
நாங்கள் பானிபூரி சாப்பிட போகிறோம், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். பூவா வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், பூவா அழுதுகிட்டே இருக்கிறான்.
ଆକୁ ନାହିଁ
நான் அதுக்குள்ளே நான் பானிபூரி சாப்பிட்டுட்டு பூவாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க வைக்கணும், டைம் ஆகிட்டு.
ଟେଷ୍ଟ।
இங்கே வாங்க, வீடியோ எடுக்கல எனக்கு.
அந்த மிளகா போ மிளகாத்தூள் போடலாமா? பாக்கெட் மிளகாத்தூள்
எந்த மிளகாத்தூள் எந்த மிளகாத்தூளும் எனக்கு போடக்கூடாது. ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், என்னால் சாப்பிட முடியாது.
காரம் இல்லை.
வேணாம், பச்சை மிளகா நான் சாப்பிட போகிறேன்.
ନାଇଁ ପଡ଼ିବ ନାହିଁ, ଟିକେ ବାଗ ଲାଗିବ ନାହିଁ। ବାପା ଦେଲୁ
எப்பவுமே நாங்கள் மூணு பேர் தான் சாப்பிடுவோம். இது எல்லாத்தையும் நாங்கள் காலி பண்ணிடுவோம். இதை எடுத்து வை. ம்
நீ கை விடு.
புளி தண்ணி பிடிக்காதுடா எனக்கு. ம்
ம்
எனக்கு கொடு. எனக்கு புளி தண்ணி வேண்டாம், புளிக்குதா. இருக்கு டீ குடிக்கிறியா? அங்கே பத்தியா? ம் போட்டா காலி ஆயிட்டு. இந்த லாஸ்ட்டு. புளி தண்ணி திங்க மாட்டேன், புளி தண்ணி வந்து குடிக்க மாட்டேங்குது. வெறும் உருளைக்கிழங்கு அது மட்டும் தான் சாப்பிட்றேன்.